அதே மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் பிறக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் தாய் தந்தையுடைய ஜாதகம் மட்டும் இல்ல, அவங்களுடைய தாத்தா வகை இருக்கக்கூடிய செய்த குற்றங்கள் ஒரு காரணம்னு சொல்லுது. பணத்தை யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படுது. அதே சமயத்துல அடுத்தவங்களுடைய குடும்ப வாழ்க்கை யாரெல்லாம் சிதைக்கிறாங்களோ, குழந்தைகள் நலமாக பிறக்க வேண்டும், அதுக்கு தாயினுடைய மனதம் ரொம்ப முக்கியம்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வராகி உபாசகர் யோகநாத் குருஜி அவர்கள், சேலத்திலிருந்து. வணக்கம் சார்.
வணக்கம். AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள்.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பேசி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேத்துக்கு வந்து இப்போ ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் பிறக்கிறாங்க. இப்போ ஆயிரத்துல ஒரு ஒரு சில பேரண்ட்ஸ்க்கு வந்து ஸ்பெஷல் சில்ட்ரன் இது வந்து எதனால பிறக்கிறாங்க, இதுக்கும் பேரண்ட்ஸோட ஜாதக அமைப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இது வந்து தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்?
AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஒரு பெரிய சப்ஜெக்ட் இது. இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் வந்து ஏன் இந்த மாதிரி நமக்கு நடக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். குழந்தைகள் அப்படிங்கிறது நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய செல்வம். இந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைகளால் நம்ம சில மன மன கஷ்டம் படுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகம் தான், தாய் தந்தையுடைய ஜாதகம் தான் வலுவாக இருக்கும். எங்களுடைய ஜாதக பிரகாரம் பார்த்தீங்கன்னாலும் பிரசன்ன முறைகளை பார்த்தாலும் அந்த ஒரு குடும்பத்தில் என்ன நிகழ்வு நடக்குதோ அது கட்டாயமாக அடுத்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது அப்படியே கடத்தப்படுகிறது தான் நம்ம ஆய்வுக்கு எடுத்திருக்கிறோம். ஒரு குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி ஏதோ ப்ராப்ளம் ஆனிச்சுன்னா அது கட்டாயம் அதே வியாதிகளும் அதே நோய்களும் அப்படியாக பாதிக்கிறது. அதே மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் பிறக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் தாய் தந்தையுடைய ஜாதகம் மட்டும் இல்ல, அவங்களுடைய தாத்தா வகை இருக்கக்கூடிய செய்த குற்றங்கள் ஒரு காரணம்னு சொல்லுது. பொதுவாகவே நிறைய பேருக்கு பணம் ஏமாத்தினால், நல்லா புரிஞ்சுக்கணும், இது முக்கிய முக்கிய கம்ப்ளைண்ட். பணம் ஏமாத்தினால் நிறைய பேர் பாருங்க, ஒரு வரம்புக்கு மீறி பணத்தை மிரட்டி அவங்கள பயமுறுத்தி வாங்குவாங்க. அந்த குடும்பத்தில் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நடக்காது, பண்ணவங்களுக்கு நடக்காது. ஆனா அவங்களுடைய குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா கட்டாயமா ஸ்பெஷல் சில்ட்ரனா பிறக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய ஆய்வுக்கு எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க, அது தப்பு கிடையாது, நல்ல விஷயம் தான். ஆனா அதை எல்லை வரம்பு மீறும் போது அது அவங்களுக்கு பாதிக்கப்பட போறதில்ல, அவங்களுக்கு வரக்கூடிய பேரனோ இல்ல அவங்க வம்சத்துல யாராவது ஒரு மூணு தலைமுறையில பாத்தீங்கன்னா கரெக்டா ஸ்பெஷல் சில்ட்ரனா மாறிடுறாங்க. இது ஒன்று. அதே சமயத்துல பணத்தை யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படுது. அதே சமயத்துல அடுத்தவங்களுடைய குடும்ப வாழ்க்கை யாரெல்லாம் சிதைக்கிறாங்களோ அவங்களுக்கு வராது, அவங்களுடைய பேரன்களுக்கோ குழந்தைங்களுக்கோ இந்த ஸ்பெஷல் சில்ட்ரனா வருது. இது ஆன்மீகத்துல சொல்றோம். இதுக்கு விஞ்ஞானத்துல நிறைய காரணங்கள் இருந்தாலும் மெய்ஞான முறையில ஆன்மீக முறையாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயத்துல நாம கவனமா இருக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கங்க. இப்ப அவங்க பண்ணிருக்க போறதில்ல, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு இது அப்படியே வருதுங்கிறத ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கு தகுந்த மாதிரி தான் கல்யாண தேதிகளை நம்ம வந்து கவனமா கல்யாண தேதிகளை குறிக்கும் போது மிக மிக கவனமா பார்க்கணும். ஒரு குழந்தை நல்லபடியா பிறப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கும் கல்யாண அந்த நேரங்கள் ரொம்ப ரொம்ப முகூர்த்த நேரம் ரொம்ப முக்கியம். அதை விட சாந்தி முகூர்த்த நேரங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான முக்கியமான உண்மைங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புத்திர பாக்கியத்துக்கு மெயினா இந்த சாந்தி முகூர்த்தம், அந்த சாந்தி முகூர்த்தத்துக்கான நேரங்கள் நட்சத்திரங்கள் நல்லபடியா இருக்கணும். இது எல்லாத்தையும் தவிர்த்து ஜாதகம் என்ன மைனஸ்ல இருந்தாலும் நாம சில வழிபாடுகள் மூலியமாக சில விஷயங்களை மாத்திக்க முடியும். அந்த வகையில பார்க்கும்போது யாருக்காவது ஸ்பெஷல் சில்ட்ரன் இருந்தா நீங்க அற்புதமான ஒரு வழிபாடு சொல்றேன். திருவையாறு திருவையாறுங்கிற கோவில்ல அற்புத ஐயாரப்பர் இருப்பார். நீங்க போய் அவரை தரிசனம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான முறையில அந்த ஸ்பெஷல் சில்ட்ரனுடைய கவலைகள் பாதிப்புகள் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கை வந்து அது இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கை இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இந்த ஐயாரப்பருடைய அருள் பெரும் சக்திங்கிறது மிகப்பெரிய கருணை. இது ஸ்பெஷல் சில்ட்ரன் யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த கோவிலுக்கு சென்று நீங்க வழிபாடுகள் செய்யுங்க. அதே போல நம்மளுடைய மயிலாடுதுறையில பாத்தீங்கன்னா வள்ளலார் கோவில் அப்படிங்கிற ஒரு சிவன் ஆலயம் உண்டு. பேரு வள்ளலார் கோவில், ஆனா சிவன் ஆலயம் அது. அங்க தட்சிணாமூர்த்தி இருப்பார். மாரியம்மன் நந்தி, தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி நந்தி இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் அந்த மயிலாடுதுறை இருக்கக்கூடிய வள்ளலார் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேக ஆராதனை வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. கட்டாயமாக ஸ்பெஷல் சில்ட்ரன் எல்லாமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதே போல ஸ்பெஷல் சில்ட்ரன் யாருக்கெல்லாம் இருக்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றத அறவே தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அசைவத்தை தவிருங்க. முடியலன்னா வியாழக்கிழமை அன்னைக்காவது அசைவம் சாப்பிட தவிர்த்துடுங்க. அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடை அதிகம் செய்யுங்க. நவகிரகத்தில் கூடிய குரு பகவானை அடிக்கடி நான் பூஜை பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னாவே அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் நல்ல சேஞ்சஸ் ஆகிறத நீங்களாம் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த ஸ்பெஷல் சில்ட்ரனை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆவறனா அவங்க தப்பு கிடையாது. அதுக்கு தாய் தந்தையருடைய காரணம், தாய் தந்தையருடைய அவங்க மன அவங்க உடல்ல பதிஞ்ச டிஎன்ஏ காரணங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இதுதான் மூல காரணமா இருக்கும். தாத்தா வகையில என்ன பாதிச்சுதோ என்ன தவறு செஞ்சாங்களோ அது பேரன்கள் வழியில கிடைச்சிருக்கும். நிறைய இந்த இந்த மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் எடுத்து பார்க்கும்போது துர்மரணம் எந்த வீட்டில் அதிகமாக நடந்திருக்குதோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வகையில் அந்த சில்ட்ரன்ஸ் வந்து பாதிக்கிறாங்க. இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் பிறகிறதுக்கு இந்த துர்மரணங்கள் வந்து ஒரு காரணமாக இருக்குது. இதையெல்லாம் ஒரு பிரசன்னம் பார்த்தோ ஜாதகம் பார்த்தோ அதை ரெடி பண்ணிட்டீங்கன்னா தீர்த்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பாதிப்புகள் குறைஞ்சிரும். அதே போல் இந்த மந்திரத்துறையில் இருப்பவர்கள், ஆன்மீகத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுது. இந்த மந்திர பாராயணத்தை மிஸ்டேக் பண்ணாலும் இந்த மாதிரி தொந்தரவுகளை ஏற்படுது அப்படிங்கிறதையும் நம்ம ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம இதில் ஆய்வுல சொல்லிட்டு வரோம். இந்த ஆய்வு எடுத்துக்களை பார்க்கும்போது ஆன்மீகத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த பாதிப்புகள் அவங்க குழந்தைகளுக்கோ பேரன்களுக்கோ இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வருது. இதுக்கு அப்பாற்பட்டு இப்போ வரக்கூடிய காலம் காலமும் ஒரு காரணமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட நம்ம சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரங்களை பண்ணுங்க. இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் கட்டாயமாக மேன்மை அடைவார்கள். ஸ்பெஷல் சில்ட்ரன் பிறக்காம இருக்கிறதுக்கு நிறைய இப்போ மருத்துவ இதில் நிறைய நல்ல நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. ஆன்மீக ரீதியாகவும் நீங்கள் நவகிரகத்துடைய குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நல்ல குழந்தை செல்வம் கிடைக்கும். இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்கள் பெரிய வளர்ச்சி அடைவார்கள்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். அடுத்ததா வந்து இப்போ பிறக்கும் போதே வந்து நிறைய டிசேபிள்ஸோட பிறக்கிறாங்க. ஹார்ட் ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், இல்லை கிட்னி ப்ராப்ளம், இல்லைனா கேன்சர், இந்த மாதிரி எல்லாம் நிறைய குழந்தைங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. இதில் இதெல்லாம் வந்து வராமல் இருக்கணும், குழந்தையிலேயே வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
ஒரு நல்ல அற்புதமான கேள்வி. ஏன்னா குழந்தை குழந்தை செல்வங்கிறது பெருஞ்செல்வம். அதை விட குழந்தை செல்வம் ரொம்ப ஆரோக்கியமா பிறக்கணும். இப்ப செல்வத்தை சம்பாதிக்கலாம், ஆரோக்கியத்தையும் நம்ம தக்க வச்சுக்கணும். ஆரோக்கியத்தையும் நம்ம தக்க வச்சுக்கிட்டா மட்டும் தான் முழுமையா வாழ முடியும். குழந்தைகள் நலமாக பிறக்க வேண்டும். அதுக்கு தாயினுடைய மனதான் ரொம்ப முக்கியம். தாயின் நிலை தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி தாயினுடைய மனநிலை ரொம்ப இதாக இருக்கணும். அந்த காலத்தினால தான் ஒரு பெண் கருவுற்றாங்கன்னா அவங்களை சந்தோஷமா வச்சிருப்பாங்க. அங்கே துக்கங்களை கொடுக்க மாட்டாங்க. அதிர்ச்சி தரக்கூடிய விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ரொம்ப கண்காணிப்பாக வச்சு பாதுகாத்துட்டு வந்தாங்க. அந்த மாசமாக இருக்கக்கூடிய பெண் வந்து மிக மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் குழந்தை நலமாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த காலத்து பெரியோர்கள் முன்னோர்கள் சொன்னாங்க. அந்த வகையில் நாம் இன்னைக்கு வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தில்லை காளியம்மன் இருக்கு. சிதம்பரம் பக்கத்தில் கூடிய தில்லை காளியம்மன் போய் கரு உற்று கரு விட்டு ஒரு ஓரிரு மாதங்கள் ஆனதுக்கப்புறம் அந்த கோயிலில் போய் அந்த அம்மா கிட்ட போய் ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அந்த அம்மாட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அம்மா கோயிலுக்குரிய பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து பெண்கள் தன்னுடைய வயிற்று பகுதி தடவிட்டு வாங்க. அற்புதமான குழந்தை சுகப்பிரசவமாக பிறக்கும், குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும். எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அம்மாவுடைய அருள் வந்து உங்களை ஒரு கவசமாக பாதுகாக்கும். இது கண் கண்ட அனுபவத்தில் ஏற்பட்ட உண்மை. இது தில்லை காளியம், சிதம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தில்லை காளியம்மனுடைய வழிபாடு உங்களை குழந்தையை பாதுகாக்கக்கூடிய, குழந்தை அற்புதமான முறையில எந்த தீதும் நேங்காமல் அம்மா காப்பால். இது அற்புதமான முறையில் நடைபெற்று வந்துட்டு இருக்குது. அது போக அருகில் இருக்கக்கூடிய எந்த கோயிலாக இருந்தாலும் அம்பாள் வழிபாடு, சிவனாக இருந்தாலும் சரி, பெருமாள் ஆலயமாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோவிலில் போய் நீங்கள் ஒரு நேர்த்திக்கடன் வச்சுங்க. குழந்தை கரு கரு ஊற்றும் போதே நேர்த்திக்கடன் வச்சுட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காகவே எந்த பாதிப்புகள் இருந்தாலும் இறைவன் பாதுகாப்பார். அற்புதமான ஒரு வரங்களை தரக்கூடிய அம்பாள் வந்து தில்லைக்காளி மற்றும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கூடிய அம்பாளும் சிவ ஆலயத்துடைய அம்பாளும் அற்புதமாக அதை வந்து காப்பாற்றி கொடுப்பாங்க. இப்ப ஜாதக ரீதியா நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் சூரியனுடைய சூரிய வழிபாடு பண்ணணும். கருவுற்றிருக்கிற பெண்கள் அந்த கணவன்மார்கள் எல்லாமே மாதம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று அசைவம் சாப்பிடாமல் சூரிய பகவானை வழிபாடு செய்து வந்தால் பத்து மாதங்கள் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அற்புதமான குழந்தை செல்வம் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாகவும் அறிவாகவும் யோகமாகவும் குழந்தை பிறக்கும். இது அனுபவத்தில் நீங்க பார்த்து உணரலாம், தெரிஞ்சு கொள்ளலாம்.
அடுத்ததா வந்து ஒரு குழந்தை வந்து அறிவா வளரணும், இப்போ நல்லபடியா படிக்கணும், ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேறி வரணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து நிறைய பரிகாரங்கள் பண்ணுவாங்க, ஸோ நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு வந்து எளிமையாக வீட்லயே ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
குழந்தைகள் அறிவாக வளரணும், ஆற்றலோட பிறக்கணும் அப்படின்னா நம்ம முன்ன சொல்லிக் கொடுத்த பரிகாரத்திலே இருக்கு. பட் இருந்தாலும் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய காய்கறிகளை தானம் பண்ணணும். குறிப்பாக கோவில்களுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க, அந்த அன்னதான கூடங்களுக்கு நீங்கள் ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு காய்கறிகள் கீரைகளை வாங்கி அதிகமாக நீங்கள் கோயில்களுக்கு அந்த மரங்களுக்கு கொடுக்கும்போது அதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் குழந்தைகளுக்கு அறிவாற்றலாக மாறும். இதெல்லாம் அனுபவத்தில் நடந்து நிறைய நடந்திருக்கு. நிறைய கோயில் அன்ன அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த கோயில் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்பொழுதுதான் போய் காய்கறிகள் கீரைகள் கையால் வாங்கி கொடுங்க. பணமாக கொடுக்காம இந்த மாதிரி பொருட்களாக வாங்கி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய குழந்தைகள் அற்புதமான வளர்ச்சி கொடுப்பாங்க. அதே சமயத்தில் நவ கிரகங்களுடைய புதன் பகவானுக்கு சென்று புதனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பட்டுக்கிட்டே வாங்க. உங்கள் குழந்தை அறிவா அறிவா பிறக்கும், ஆற்றலோட பிறக்கும். ஏன்னா எத்தனை எந்த பலமாக பிறந்தாலும் அறிவில்லாமல் இந்த உலகத்துல வாழ முடியாது. ஒரு மனிதனை பார்த்து நீ செல்வம் இருக்கானா கோபம் வராது, உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்டா எந்த மனிதனும் கோபம் வந்துடும். அப்பேற்பட்ட ஒரு வார்த்தை அறிவு. அந்த அறிவை கொடுப்பது இறை சக்தி தான். அது நவகிரகத்தினுடைய புதன் பகவான். அதனால குழந்தைகள் குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அடிக்கடி புதன் பகவானுடைய வழிபாடு செய்யுங்க. இல்ல அறிவாற்றல் அதிகமாக வேணும் நினைக்கப்பவர்கள் மதுரைக்கு சென்று மதுரையில் இருக்கக்கூடிய சிவனாரையும் மீனாட்சியும் வழிபாடு செய்யுங்கள். குழந்தை நல்ல அறிவாற்றலோட பிறக்கும். படிக்கும் மாணவர்கள் மாணவிகள் கூட மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக அவங்கள் படிப்பில் தேர்வில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும், அறிவாற்றல் பெருகும். இது அனுபவ உண்மை. செய்து பயன்பெறுங்கள்.
ரொம்பவே சிறப்பு சார். ஒரு குழந்தை வந்து சுபிக்ஷமா பிறந்து வளர்ந்து நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய பரிகார முறைகள் சொல்லியிருக்கீங்க. இது வந்து நம்ம நேயர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும், இதனை பார்த்து ரசித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி, வாராகி உபாசகர், சேலம்.